அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். அல்லாஹுவின் அடியார்களே, மருத்துவம் செய்யுங்கள். எந்த நோயையும் அதற்குரிய மருந்தில்லாமல் அல்லாஹ் இறக்கி அருளவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உசாமா பின் ஷரீக் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி, ஹதீஸ் எண் 1961. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மருந்தில்லா மருத்துவம் என்ற முழக்கம் பரவலாக சமீப காலமாக மக்களுக்கு மத்தியில் பரப்பப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் அனைவருமே அறிந்து வைத்திருக்கின்றோம். மருந்தில்லாமல் மருத்துவம் எப்படி இருக்கும் என்ற கேள்வி அவர்களுக்கு முன் வைக்கப்பட்டாலும் போதிய பதில் அவர்களிடமிருந்து சொல்லப்படுவதில்லை. மருந்து வழங்கப்படுவதே மருத்துவத்தின் அடையாளம் என்றிருக்கும் பொழுது மருந்தே இல்லாமல் மருத்துவம் என்று சொல்லிக்கொண்டு அதை நியாயப்படுத்தும் விதமாக உணவே மருந்து என்ற வாசகத்தையும் முன்வைக்கின்றார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய இந்த வாசகம் மருத்துவம் என்றால் அது மருந்தோடு சேர்ந்ததுதான் என்பதை தெளிவாக விளக்குகின்றது. எந்த நோயையும் அதற்குரிய மருந்து இல்லாமல் அல்லாஹ் இறக்கி அருளவில்லை என்பதை விட இதை இன்னும் தெளிவாக யாராலும் விளக்க முடியாது. எனவே இது போன்ற மார்க்க அடிப்படைக்கும் நடைமுறை அறிவுக்கும் எதிரான முழக்கங்களை நம்பி ஏமாறுவதை தவிர்த்து வைத்தியம் என்பது மருந்தை அடிப்படையாக கொண்டதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.